அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரியால் மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சி சிறிய அளவிலான தாக்கத்தை சந்திக்கக்கூடும் என்பதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒப்புக்கொண்டுள்ளார். மற்ற நாடுகளும் இதனால் பாதிக்கப்படவே செய்யும் என கூறிய அவர், வட்டார பொருளாதார உரிமையை நிலைநாட்ட ஆசியான் உணர்வுடன் அதன் உறுப்பு நாடுகளும் எழுச்சி பெற வேண்டும் என்றார். மலேசிய பொருட்களுக்கு 24 விழுக்காடு வரி விதித்த அமெரிக்காவின் நடவடிக்கையால் நாட்டின் பொருளாதாரம் சந்திக்கப் போகும் அழுத்தங்களை எதிர்கொள்வது குறித்து வெள்ளிக்கிழமை சிறப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். வர்த்தக நாடு என்ற முறையில் மலேசியா ஏற்றுமதியை அதிகம் நம்பியுள்ளது. குறிப்பாக செமிகண்டக்டர் துறையில் அமெரிக்காவுடனான மலேசியாவின் வாணிபம் $200 மில்லியன் உள்ளது. எனவே நாட்டின் நலனை முன்னிறுத்தி இவ்விவகாரத்தை தைரியமாகவும் அதே சமயம் சுமூகமான முறையிலும் பேசி தீர்க்க வேண்டும் என்றார் அவர். மலாக்காவில் தேசிய அளவிலான மடானி நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது டத்தோஸ்ரீ அன்வார் அவ்வாறு கூறினார். இவ்வேளையில் உலக நாடுகளுக்கான கூடுதல் வரி விதிப்பானது ஒரு பொருளாதார மறுமலர்ச்சி என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்ணித்துள்ளார். சக அமெரிக்கர்களே, சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள். இது சுலபமான பயணம் அல்ல. ஆனால் கடைசியில் நாம் அறுவடை செய்ய போவது வரலாறாகும் என தன் மக்களுக்கு ட்ரம்ப் நம்பிக்கை ஊட்டினார். காலங்காலமாக நாம் முட்டாள்களாகவும் நிராயுதபாணியாகவும் இருந்து வந்துள்ளோம். இனியும் அது நடக்காது. நமக்கான உரிமைகளையும் நியாயத்தையும் கேட்டு பெறுவோம். இதுவரை நீங்கள் சந்தித்திராத அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் வர்த்தக வாய்ப்புகளும் கொட்டும் என ட்ரம்ப் மேலும் கூறினார். இறக்குமதி பொருட்களுக்கு குறைந்தபட்சம் 10 விழுக்காடு வரியை அறிவித்து அதிரடி காட்டிய ட்ரம்பின் நடவடிக்கையை அமெரிக்கர்களே ரசிக்கவில்லை என முன்னதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் தனது அறிவிப்பை தற்காக்கும் வகையில் ட்ரம்ப் சமூக ஊடக பக்கத்தில் அவ்வாறு எழுதியுள்ளார். தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனமான தெக்குன் நேஷனலுடன் இணைந்து அரசாங்கம் இந்திய தொழில் முனைவோருக்கு இலவச நிர்வாக பயிற்சியை வழங்க உள்ளது. தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அதனை அறிவித்துள்ளார். இத்திட்டம் முதலில் தெக்குனிடம் இருந்து நிதியுதவி பெற்ற சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூரில் உள்ள இந்திய தொழில் முனைவோரை உள்ளடக்கும். தொழில் முனைவோருக்கு வணிகம் மற்றும் தணிக்கை நிர்வாகம், சமூக ஊடக உத்திகள், பயனுள்ள நிதி நிர்வாகம் ஆகியவையும் கற்பிக்கப்படும்.
இந்திய சமூகத்தின் வணிகங்கள் திறம்பட மற்றும் நிலையான முறையில் நிர்வகிக்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்யும். அவர்களை ஆதரிப்பதற்கான அரசாங்கத்தின் கடப்பாட்டின் ஒரு பகுதியாக இம்முன்னெடுப்பு அமைந்திருப்பதாக டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். இந்திய சமூகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி திட்டத்தின் கீழ் தெக்குன் இதுவரை சுமார் 355 இந்திய தொழில் முனைவோருக்கு 8.22 மில்லியன் ரிங்கெட்டை வழங்கியுள்ளது. இவ்வாண்டு இத்திட்டத்தின் கீழ் 100 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது 2007 தெக்குன் நேஷனல் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து மிக உயர்ந்த தொகையாகும் என்றார் அவர்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
Penang Hindu அர்ப்பணி வாரியத்தின் தலைமை பொறுப்பை கைப்பற்றும் சதிவேளையில் தாமும் ஓர் அங்கம் என கூறப்படுவதை டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜு மறுத்துள்ளார். லைட் ஹோட்டல் கான்ஸ்பிரசி என்ற பெயரில் அப்பொய் குற்றச்சாட்டு பரப்பப்படுவதாக வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரான அவர் கூறினார். எந்த ஒரு சதியின் பின்னாலும் நான் இல்லை. எந்த ரகசிய கூட்டத்திலும் நான் பங்கேற்கவில்லை. என் பெயரை கெடுப்பதற்காகவே இந்த அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகள் வீசப்படுகின்றன என்றார் அவர். களங்கம் கற்பிப்போருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என அவர் எச்சரித்தார். அறப்பணி வாரியத்தின் தலைவராக சுந்தரராஜுவை கொண்டு வரும் முயற்சியில் ஒரு தான்ஸ்ரீயும் 3 டத்தூக்களும் லைட் ஹோட்டலில் ரகசியமாக சந்தித்து பேசியிருப்பதாக ஒரு குறுந்தகவல் முன்னதாக வைரலானது. DAP உறுப்பினருமான சுந்தரராஜு கொள்ளைப்புற அதிகார போராட்டத்தின் மூலம் கட்சிக்கு துரோகமிழைப்பதாக அந்த அனாமதிய தகவலில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அறப்பணி வாரியத்தின் தலைவராக இருக்கும் RSN Rayar அண்மைய DAP மத்திய செயலவை தேர்தலில் தோல்வி கண்டதில் இருந்து அவரின் பொறுப்பிற்கு வேறொருவர் நியமிக்கப்படுவார் என பேச்சுக்கள் எழுந்துள்ளன. வாரியத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்க தாம் தயாராக இருப்பதாக பினாங்கு மாநில இரண்டாவது துணை முதல்வர் ஜெக்தீப் சிங் டியோ வெளிப்படையாகவே அறிவித்தது விஷயத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றது. ஓர் இந்து அமைப்புக்கு சீக்கியர் தலைவராகலாமா என விவாதம் சூடுபிடித்தது. இந்நிலையில் தற்போது சுந்தரராஜுவின் பெயரும் இழுக்கப்பட்டுள்ளது. நிலைமையை பார்க்கும்போது பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கட்சி மற்றும் மாநில அரசியல் இழுப்புகளுக்குள் சிக்கிக்கொள்ளுமா எனும் கேள்வியை எழுப்பியுள்ளது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
Negeri Sembilan Taman Bukit செண்டாயானில் எரிவாயு குழாய் செல்லும் பாதை குப்பைகளை கொட்டும் இடமாக மாற்றப்பட்டுள்ளது. மக்களின் அப்பொறுப்பற்ற செயலை வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் அம்பலப்படுத்தியுள்ளார். அவ்விடத்தில் குப்பைகளை கொட்டவோ எரிக்கவோ கூடாது என எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டும் யாரும் அதனை பொருட்படுத்தவில்லை.
3 நாட்களுக்கு முன்னர்தான் அந்த குப்பை கொட்டும் இடத்தில் தீ ஏற்பட்டது. நல்ல வேளையாக தீயணைப்பு மீட்பு படை விரைந்து தீயை அணைத்தது. இல்லையென்றால் பெருந்தீ ஏற்பட்டிருக்கும் என அருள் சுட்டிக்காட்டினார். சிலாங்கூர் பூச்சோங் புத்ரா ஹைட்ஸில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் வெடிப்பு போன்று இங்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது. எனவே இனியும் அங்கு யாராவது குப்பைகளை கொட்டுவது கண்டறியப்பட்டால் கடுமையான நடவடிக்கையும் அபராதமும் விதிக்கப்படும் என அருள் எச்சரித்தார். மற்றவர்களுக்கு நல்லதொரு பாடமாக இருக்கும் வகையில் அபராதம் விதிக்கப்படும் என்றார் அவர். எரிவாயு குழாய் செல்லும் பாதையில் குப்பைகளை எரிப்பது உயிருக்கே ஆபத்தாக முடியலாம் என்பதை பொதுமக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள் கேட்டுக்கொண்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3-லிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
பஹாங் ஜெராந்துட் அருகே குவலத்தஹான் தேசிய பூங்காவில் மலையேறும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த 33 வயது பெண் உயிரிழந்தார். வியாழக்கிழமை மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. பொமேலியன் கெத்தரினா மரியா மெஜிஸ் எனும் அப்பெண் இதர 16 சுற்றுப்பயணிகள் மற்றும் 2 சுற்றுலா வழிகாட்டிகளுடன் மலையேறும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். 1 மணி நேர படகு பயணம், 2 மணி நேர நடைப்பயணமாக அக்குழுவினர் குவாலுவாஸ் மலைக்கு சென்று கொண்டிருந்தனர். நடைப்பயணத்தின் போது அப்பெண் பலமுறை மயங்கி விழுந்து ஒரு கட்டத்தில் அவரால் பயணத்தை தொடர முடியாமல் போனது. உடன் இருந்தவர்கள் CPR முதலுதவி சிகிச்சை வழங்கியும் அப்பெண்ணின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இதையடுத்து தகவல் தெரிவிக்கப்பட்டு மீட்புக் குழுவினர் அவரை கீழே கொண்டு வர முயன்றபோது மலை மற்றும் மேடு பள்ளமாக இருந்ததால் அது முடியாமல் போனது. பிறகு வெள்ளிக்கிழமை காலை அப்பெண்ணின் சடலம் கீழே கொண்டு வரப்பட்டு சவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
2025ஆம் ஆண்டுக்கான சக்தி வாய்ந்த கடப்பிதழ்கள் பட்டியலில் உலகளவில் மலேசியா 37வது இடத்தை பிடித்துள்ளது. 102 புள்ளிகளுடன் ஜப்பானுடன் மலேசியா அவ்விடத்தை பகிர்ந்து கொண்டது. அதே சமயம் ஆசிய அளவில் சிங்கப்பூர், ஐக்கிய அரபு சிற்றரசு ஆகியவற்றுக்கு அடுத்து மலேசியா 3ஆம் இடத்தை பெறுகிறது. சிங்கப்பூருக்கு 26வது இடமும் ஐக்கிய அரபு சிற்றரசுக்கு 10வது இடமும் கிடைத்துள்ளன. குடிநுழைவு மற்றும் வரி விதிப்பு ஆலோசக நிறுவனமான நோமாட் கேபிட்டாலிஸ் இந்த கடப்பிதழ் குறியீட்டு பட்டியலை வெளியிட்டுள்ளது.
விசா மற்றும் பயண வசதிகள், வரி கொள்கை, உலகளாய கண்ணோட்டம், இரட்டை குடியுரிமை பெறும் வசதி, தனிப்பட்ட சுதந்திரம் ஆகிய 5 அம்சங்கள் அடிப்படையில் கடப்பிதழ்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. அவ்வகையில் 109 புள்ளிகளுடன் முதலிடம் அயர்லாந்து நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. அப்பட்டியலில் அயர்லாந்து தனியாக முதலிடத்தை பிடிப்பது இதுவே முதன்முறையாகும். இதற்கு முன் 2020 லக்சம்பர்க் மற்றும் சுவீடன் நாடுகளுடன் அது முதலிடத்தை பகிர்ந்து கொண்டிருந்தது. சுவிட்சர்லாந்தும் கிரீஸும் இம்முறை இரண்டாம் இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளன. இந்தியா ஓரிடம் சரிந்து 148வது இடத்தை பிடித்துள்ளது. இவ்வேளையில் மோசமான அல்லது பலவீனமான கடப்பிதழ்களை கொண்ட நாடுகளில் ஆப்கானிஸ்தான் முன்னணி வகிக்கின்றன. அதனுடன் ஏபன், ஈரான், பாகிஸ்தான் உள்ளிட்டவை கடைசி 5 இடங்களை வகிக்கின்றன. ரொமானியாவில் விலை மதிப்புள்ள கல் என தெரியாமல் அதனை பல ஆண்டுகளாக வீட்டு கதவு தடுப்பு கல்லாக பயன்படுத்தி வந்துள்ளார் ஒரு குடும்பமாது. அம்பர் எனப்படும் அந்த உபரத்தின கல்லின் மதிப்பு 4.86 மில்லியன் ரிங்கேட் ஆகும். தலைநகர் பூகாரெஸ்ட் தென்கிழக்கே ஒரு ஆற்றின் அடிவாரத்தில் அக்கல்லை கண்டெடுத்ததாக அப்பெண் கூறினார். உலகில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய அம்பர் கல் துண்டாகவும் இது விளங்குகிறது. செறிவான செந்நிறத்தை கொண்ட அக்கல் 38.5 முதல் 70 மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என உறுதிப்படுத்தப்பட்டது. பண்டைய மரப்பிசினை கொண்டுள்ள அக்கல் பெரும்பாலும் பழைய ஈயக்குட்டைகளில் கண்டெடுக்கப்பட்டவையாகும். இதையடுத்து ஆய்வு பணிகளுக்காக போலந்து நாட்டின் வரலாற்று அருங்காட்சியக நிபுணர்களிடம் அக்கல் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கைலாசா என்ற பெயரில் ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரர் என கூறிக்கொண்டு வரும் நித்யானந்தாவின் சீடர்கள் தற்போது ஒரு புதிய சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் அமேசான் காடுகளில் பழங்குடியினருக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலங்களை அபகரித்ததன் பெயரில் நித்யானந்தாவின் 20 சீடர்கள் கைதாகி நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அந்நிலங்களை 25 ஆண்டுகளுக்கு என முதலில் லீஸ் முறையில் நித்யானந்தா சீடர்கள் ஒப்பந்தம் போட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அதனை 1000 ஆண்டுகளுக்கு என ஆவணத்தில் சொந்தமாக மாற்றியுள்ளதாக சொல்லப்படுகிறது. வான்பகுதி மற்றும் இயற்கை வளங்களை பயன்படுத்தவும் அனுமதிக்கும் வகையில் ஆவணத்தில் மாற்றம் செய்துள்ளனர். இதையடுத்து நித்யானந்தாவின் சீடர்கள் அங்கு சென்று ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர்.
ஒரு வழியாக பொலிவியா அரசுக்கு இது தெரிய வர பழங்குடியின் மக்களின் நிலத்தை அபகரிக்கும் செயலென கூறி நித்யானந்தா போட்ட ஒப்பந்தம் செல்லாது என்றும் அறிவித்தது. உடனடியாக சோதனைக்கு சென்ற போலீஸ் 12 சீனர்கள், 5 முதல் 7 பேர் வரையிலான இந்தியர்கள் மற்றும் ஐரோப்பா அமெரிக்கர்கள் என 20 சீடர்களை கைது செய்ததாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. பழங்குடியினரிடம் இருந்து ஆக்கிரமித்த நிலத்தை தான் கைலாசா என நித்யானந்தா கூறி வந்ததாகவும் குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. இத்தகவல் குறித்து இதுவரை கைலாசா நாட்டில் இருந்து இன்னும் அறிக்கை வெளியாகவில்லை.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.